வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Karuna Karuna express YouTube channel. அனைவருக்கும் அதிகாலை நேர வணக்கம் நண்பர்களே. இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, tiruvannamalai மாவட்டம் வந்தவாசி, வந்தவாசி டு செய்யார். நம்ம வந்தவாசி டு செய்யார் மலைப்பகுதியில் போய்க்கிறோம். நான்காவது சபரிமலை பயணத்தை நிறைவு நிறைவு செஞ்சுங்கிற நண்பர்களே. சமயபுரத்தில் சாமி பார்த்துட்டு கிளம்பிட்டோம். வந்து ஒரு பதினோரு மணிக்கு கிளம்பி இப்போ அதிகாலை மூணு மூணே கால் அந்த ரேஞ்ச் ஆகுது. செய்யாறை நெருங்கி கொண்டு இருக்கிறோம். புலிவாய் காடு இதுதான் பார்த்துங்க. வந்தவாசி மலைப்பகுதி புலிவாய் காடுன்னுவாங்க எங்கள் ஊர் பக்கத்தில். சின்ன வயசில் இந்த பக்கம் நைட்டில் போகாத அப்படின்னு வாங்க ஒரு காலத்தில். அது போட்டாங்க பாருங்கள், புலிவாய் இந்த இடத்துக்கு பேர். இப்போ என்னடான்னா ராத்திரி ஃபுல்லாக இந்த ரோடு தான் வேலையாகுது நம்மளுக்கு. இன்று மதியமே சபரிமலை பயணம் தயாராகி கொண்டு இருக்கிறது நண்பர்களே. போயிட்டு வண்டி ஜென்ரல் செக்கப் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். நன்றி, வணக்கம் நண்பர்களே.